திருச்சிற்றம்பலம் நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. 6/12/2024 வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா. காலையிலே விநாயகர் சந்திரசேகர் பூத வாகனத்தில் உலா வந்தார்கள். இரவு பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனத்திலும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் உலா வருகின்ற அற்புதமான திருக்காட்சி. விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறை கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம். கல்லால் நிழல் மலைவில்லார் அருளிய பொல்லாரிணை மலர் நல்லார் முனைவரே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகப் பெருமானுடைய தரிசனம்.
வள்ளி தெய்வ யானையுடன் வெற்றிவேல் முருகன் வருகின்ற திருவுலா திருக்காட்சி.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தோ அம்மையப்பராக சிம்ம வாகனத்தில் எம்பிரான் உண்ணாமுலைத்தாய் உடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவீதி உலா திருக்காட்சி. தெற்கு மாட வீதியிலே வருகின்ற அற்புத திருவோலக்கம் தரிசனம் ஆனந்தாதீதம். வானநாடனே வழித்துணை மருந்தே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்த எம்பெருமானே கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி
உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை கரோகரா. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே, பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே, சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே, திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே, முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே, முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியே, அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
அது தெரியலையே.
வாரணம் இருபுறம் வலமாந்திசைக்க தோரண வெழிலுள் தோன்றும் துணையடி ஆரணம் எமக்கே அருந்தமிழ் வேதம் சீரணங்கே எம் செம்மை நிறைவே பேராயிரம் பேசி பிதற்றி.
ஆராவமுதே அருந்தவம் செய்த வீரலட்சுமி வெண்மலர்வாணினி பாராய் திருவண்ணாமலை செல்வி கோநகர் வாழும்
உண்ணாமுலைத்தாயே வானவர் வாழ்வே வளரொளி தீபமே கோன் திரு அண்ணாமலையார் உடனாக தேனமர் பூசை நாளும் அகத்திலே எழுந்தருளுகவே.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடு ஏலோரெம்பாவாய். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழால் அபிராமி கடைக்கண்களே.
எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆதையை தாளர வீசிய சண்டிக்கு வண்டத்தொடுமுடனே பூதளத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடித் தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுதகடலே போற்றி, எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
எங்கள் உலகெலாம் சிவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் பொருளாளர் சண்டேச நாயனார் வாழ்க வாழ்க. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உறுநோய் அடையாவே.
பந்தித்திருக்கும் அடியார் தங்கள் வருமேல் வினையோடு பந்தித்திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உறைகோழில் முந்தி எழுந்த முழவின் ஓசை முதுகல் வரை கண்மேல் அந்திப் பிறை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே.
அல்லாடறவும் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரே. நல்லார் பரவப் படுவான் காழி ஞான சம்பந்தன். சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. மூன்றாம் நாள் திருவிழா பேரின்பமே.